அடர்புனலால் நின் பிரிந்து அஞ்சி அஞ்சொல் நல்லார் அவர்தம் விடர்விலனேனை விடுதிகண்டாய் விரிந்தே எரியும் சுடரனையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே தொடர்வு அறியாய் தமியேல் தனி நீக்கும் தனித்துணையே.
என்னை பலவாறு தாக்குகின்ற புலன்களுக்கு அஞ்சி உன்னை பிரிந்து அழகிய சொற்களை பேசும் பெண்களின் மலைக்குகை போன்ற இடங்களை விடாமல் பற்றி நிற்கின்ற சிறியேனை விட்டு விடாதே. எங்கும் விரிந்து எரியும் தீப்பிழம்பு போன்றவனே, எல்லாம் ஒடுங்கும் இடமாகிய சுடலைக்கு அரசனே, தொழுமடியார்க்கு அமுதம் போன்றவனே, யாராலும் தொடர்ந்து சென்று பற்ற முடியாதவனே, வேறு துணையில்லாத அடியேன் தனிமையை போக்கும் ஒப்பற்ற தனித்துணையாக உள்ளவனே, என்னை விட்டு விடாதே.